ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் கடல்ராசா007. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம தெருவில் சின்ன பசங்க கிரிக்கெட் விளாண்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆமாம், அதை வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். பிடிச்சிருந்தா பாருங்கள், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணி விட்டு போயிருங்க. ஆமாம், அதில் நானும் ஒரு ஆள். இதுதான் எங்கள் வீடு. எங்கள் வீட்டு முன்னே தான் விளாடுவோம் நாங்கள். ஸ்ட்ரெயிட் மட்டும்தான் உண்டு இதில். ஆமாம், ஸ்ட்ரெயிட்டும் ஆஃப் சைடும் தான் உண்டு. லெக்கில் இடம் கிடையாது. கல்லறை தோட்டம் இது எங்களுக்கு. ஆமாம், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் போட்டு விடுங்க மக்களே. ஆமாம், பிடிக்கலைன்னா தள்ளி விட்ருங்க மக்களே. இந்த ஒரு வீடியோ நான் எடுத்து போட்டு பார்க்கணும் அப்படிங்கிறக்காண்டி எடுத்தேன். ஆமாம், லாங் சைஸ் வீடியோ போடணும் அப்படிங்கிறக்காண்டி இதை எடுத்து போட்டிருக்கேன் மக்களே. ஆமாம், வருத்தப்படாமல் பாருங்கள். இதில் கடைசியில் நொங்கு வெட்டின வீடியோ வரும், அதையும் பாருங்கள், நல்லாயிருக்கும். ஆனால் நல்லா ஃபோரும் சிக்ஸுமா அடிப்பாங்க நம்ம டீமில். ஆமாம், ஃபோரும் சிக்ஸுமா தான் அடிப்பாங்க. நல்லா இறங்கி இறங்கி அடிப்பாங்க. ஆமாம், நல்லா பார்த்துக்கிடுங்க.